ஹாய், இன்னைக்கான கரண்ட் அஃபேர் தகவல் பார்த்துடலாமா? எல்லாரும் ரொம்ப பீதியில இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நியூஸை பார்த்துட்டு இந்த கோவிஷீல்டு வேக்சினேஷன் பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவெல்லாம் வந்து தயவு செஞ்சு யாருமே பயப்படாதீங்க. ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம், அதாவது பிரிட்டன்ல உள்ள ஒரு நிறுவனமும் ஆக்ஸ்போர்ட்ல ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சுதான் கோவிஷீல்டு அப்படிங்கிற ஒரு வேக்சினேஷனை கண்டுபிடிச்சாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தா கோவிட்-19 2020ல ஸ்டார்ட் ஆச்சு, ரொம்ப ஸ்ப்ரெட் ஆனது. ஸோ அதை தடுக்கிறதுக்காக இந்த வேக்சினேஷன்ங்கிறது உருவாக்கப்பட்டது. இந்த வேக்சினேஷனை பல பேர், ஐ மீன் பல நாடுகள்ல பயன்படுத்தணும். இந்தியால வந்து சீரம் அப்படிங்கிற நிறுவனம் இதை மேனுஃபேக்சரிங் பண்ணி ஆல் ஓவர் இந்தியாவுக்கு சப்ளை பண்ணி எல்லாருமே கோவிஷீல்டு வேக்சினேஷன் நிறைய பேர் போட்டாங்க. அட் the same time Covaxin வேக்சினேஷனும் போட்டாங்க. பட் இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்து வந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, பிரிட்டன் கவர்மெண்ட்ல நிறைய பேர் வந்து லண்டன் கவர்மெண்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் தயாரிக்கிற ஆஸ்ட்ராஜெனிகாவும் ஆக்ஸ்போர்ட் நிறுவனமும் சேர்ந்து தயாரிச்ச கோவிஷீல்டு வேக்சினேஷன் பயன்படுத்தினா சில பேருக்கு, ஐ மீன் அரிய வகையா, அதாவது ரொம்ப ரேர் கேசஸா வந்து heartattack வருது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அந்த கேஸுக்கு ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் போய் வழக்கு பதிவு செஞ்சதுனால போய் கோர்ட்ல நின்று ஆஜரான போது ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு சில, அதாவது ரொம்ப அரிதா ரேர் கேசஸ்ல சில சமயம் அந்த வேக்சினேஷன்ங்கிறது ரத்தத்தை உறைய வச்சு heartattack வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர, heartattack வந்து எல்லாருமே செத்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் சொல்லவே இல்லை. ஸோ இது எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய விஷயமா ஆக்கி நம்ம கோவிஷீல்டு போட்டுனா நமக்கு இப்ப எல்லாருக்கும் heartattack வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ தயவு செஞ்சு இப்ப இதுல சொல்ல வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் ஒத்துக்கொண்டிருக்காங்க, பிளட் பிளேட்லெட்ஸ் வந்து சம்டைம்ஸ் ரொம்ப ரேர் கேசஸ்ல அது உறைய வைக்க வாய்ப்பு இருக்கு, பிளட் பிளேட்லெட்ஸோடைய செல்ஸோட எண்ணிக்கையை குறைக்க வைக்கும். பட் ரொம்ப ரேர் கேசஸ், எல்லாருக்குமே ஆக்குமான்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளோட பாடியில இம்யூனிட்டி பவருங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்காது. அதையும் தாண்டி இந்த கோவிட் கோவேக்சின் ஆகட்டும், கோவிஷீல்டு வேக்சினேஷன் போட்டு போதுமே அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஜஸ்ட் நீங்க ஒரு 3 to 4 டேஸ்க்கு நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நான்வெஜ் எல்லாம் சாப்பிடும்போது நம்மளோட பிளட்டோட இதுங்கிறது ரொம்ப சுருங்கப்படும். அதனால ரொம்ப ஹார்ட் டு டைஜஸ்ட் ஆன ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லி அப்பவே சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த 3 டேஸ் 4 டேஸ் நல்லா ரெகுலரா ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு பின் விளைவுகளும் பக்கவாதங்களும் ஏற்படாது அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ don't worry. ஏன்னா கவலை தான் வந்து மனுஷனை பாதி கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் உண்டு, பல்லி கடிச்சு செத்தவனும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லி ரொம்ப சின்ன விஷயம் தான், ஆனா அந்த பயத்திலேயே வந்து ஐயோ பல்லி கடிச்சு பல்லி கடிச்சு செத்துருவோம் செத்துருவோம் அப்படிங்கிற அந்த கவலை இருந்தது அப்படின்னா, அந்த மாதிரி கோவிஷீல்டு போட்டவங்களுக்கும் heartattack வருது heartattack வருது அந்த நிறுவனமே ஒத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அதே பீதியில கவலையிலே உட்காந்துருந்தா நார்மலாவே ஆட்டோமேட்டிக்காவே heartattack வரும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஆஸ் யூஷுவல் நீங்க உங்களுடைய வேலைகளை ஆஸ் யூஷுவல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ குட் லக், ரொம்ப நன்றி, thank you.